திருச்சிற்றம்பலம். அருள்மிகு SargunaLingesவர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி ஐம்பத்தாறாவது திருப்பதிகம் திருக்கருக்குடி, திருமுறை மூன்று. திருச்சிற்றம்பலம். இந்த மருதாந்தநல்லூர் அப்படிங்கிற பெயருடைய ஊரிலே தான் இந்த திருக்கற்குடி அப்படிங்கிற பதி இருக்கு. கும்பகோணத்திலிருந்து சாக்கோட்டை அடுத்து திப்பிராஜபுரம் வழியாக போகும்போது அப்படி இடது பக்கமாக வர ஒரு பாதை செல்லும். அது அந்த பாதை தான் நாச்சியார் கோயில் போகக்கூடிய பாதை. அந்த பாதையில் கொஞ்சம் தூரத்தில் போனோம்னா நமக்கு இந்த பதிக்கு நம்ம போகலாம். இதில் தான் இந்த கற்குடி வேறு Karukudi வேறு, ரெண்டுமே பாடல் பெற்ற தலம். திரு கற்குடிங்கிறது வந்து உய்யகொண்டான் மலை, நம்ம திருச்சிராப்பள்ளி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த உறையூரில் உள்ளே போகும்போது, நம்ம வயலூர் போகும்போது இருக்கக்கூடிய உயரமான மலை மீது இருக்கக்கூடிய பதி. இந்த பதி Karukudi, அது கற்குடி. அந்த வித்தியாசத்தை நம்ம பார்த்துக்கணும். ஏனாதி நாயனார் அவதரித்த எய்னானூர், அந்த எய்னானூருக்கு அருகே உள்ள இந்த பதி. இதெல்லாம் போனோம்னா, இந்த கோயில் போனோம்னா இந்த ஏனாதி நாயனார் அவதரித்த எய்னானூரும் சென்று நம்ம பார்க்கணும். அப்படி இருக்க அமைப்பில் ரொம்ப அருமையான பதிகமும் நல்ல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். நனவிலும் கனவிலும் நாளும் தன்னொளி நினைவிலும் எனக்கு வந்து எய்தும் நின்மலன் துஞ்சலும் துஞ்சலா போதிலும். நான் விழித்த நிலையிலும் சரி, கனவு நிலை, அதாவது தூங்கி இருக்கக்கூடிய கனவு நிலையிலும் சரி, எப்போதுமே நாளும் எந்த நாளும் தன்னுடைய நினைவை மாற்றாம என்னை வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானே, அப்படி எனக்கு வந்து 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 உன்னுடைய அன்பையே கொடுத்து பொழியக்கூடிய பெருமானே, அவன் நின்மலன் விமலன் அமலன். எங்கே போயினும் எம்பெருமானை நினைந்தகால் கொங்கே புகினும் கூரை கொண்டார் அழைப்பாரில்லை. எங்க போனாலும் சரி, எங்க அவதரி எங்க பிறந்தாலும் சரி, அவருடைய நினைவோடவே இருக்கணுங்கிறது பெரியவங்களுடைய வாக்கு. கனை கடல் வையகம் தொழு கற்குடி. நல்லா கனைத்தெழுந்தனா அந்த ஒளிபுரு அலைகளுடைய ஒளி ஓசையுடைய கடல் சூழ்ந்த இந்த வையகமெல்லாம் அன்பர்களெல்லாம் தொழக்கூடிய கற்குடி. அனல் எரியாடும் எம் அடிகள், அடிகள்னா தலைவன், கையிலே அனல் வைத்து ஆட கனல் வைத்து ஆடக்கூடிய என் தலைவன் காண்மினே, எம்பெருமானை பாருங்கள். வேதியன் அவன்தான் வேதாந்தன். விடை உடை விமலன், அந்த இடபம் காளையப்பெண் இருக்கக்கூடிய மும்மலமற்றவன் விமலன். ஒன்னலார் சாமியை கும்பிடாத பகைத்தவன். மூ எயில் எரி எழ முனிந்த முக்கணன், அந்த முப்புறத்தை அளித்த மூன்று கண்ணுடைய சிவன்.
காதியல் குழையினன் நல்ல வெண் குழை, சங்க வெண் குழை அணிஞ்சிருக்கக்கூடிய பெருமான். கற்குடி அமர் ஆதியை, ஆதி நாயகன், எல்லாத்திற்கும் முன்னோன், அப்படிப்பட்ட கற்குடி நாயகனை அடி தொழ திருவடியை தொழ அல்லல் இல்லையே, துன்பமே இல்லை. மூணாவது பாடல். மஞ்சுரு பொழில், அங்க எப்படி இருக்குன்னா அந்த மேகங்கள் எல்லாம், மஞ்சுன மேகம், மேகங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த வளம் மழி கற்குடி, நலம் வளம் பொருந்திய Karukudinathar. நஞ்சுரு திருமிடரு உடைய நாதனார், அந்த கழுத்தில விடமுண்ட கண்டன், நஞ்சுண்ட கண்டன். அம் சுரும்பு ஆர் குழல் அறிவை அஞ்சவை, குழல்னா கூந்தல், அந்த கூந்தலில வண்டுகள் எல்லாம் சுரும்பு இனங்கள் எல்லாம் வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய மலர் வைத்திருக்கக்கூடிய உமை அஞ்சும்படியாக வெஞ்சுரம் தனில் விளையாடல் என்கொலோ. இப்ப அந்த சுடுகாடல் நீ ஆடல் பண்றியே, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த உயிர்களெல்லாம் போய் சுவாமியை போய் அணையுது. அந்த அணைந்த உடல் எரியும் போது சாமி ஆடல் பண்றார். ஏனையோருக்கெல்லாம் வெந்த நீர் அணிந்து பூசுறார், தனக்கு பூசிக்கிறார் அந்த நீரை அணிந்து, சுடலை நீர் அணிந்து. ஊன் உடை பிறவியை அறுக்க, இந்த வினை வழி வந்த இந்த உடல், இந்த உடலை நீக்கணுமா, பிறவி அறுக்கணுமா? உண்ணுவீர் நினைக்கிறீங்களா? கானிடை ஆடலான், சுடுகாடில நள்ளிருளில் நற்றம் பயின்றாடக்கூடிய சிவபெருமான் ஆடலான். பயில் கற்குடி வந்து அருளக்கூடிய இந்த கற்குடியிலே கோணியர் கோவிலை, நல்லா உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த இந்த கோவிலை வணங்கி வைகளும் காலையில எர்லி மார்னிங் காலையிலும் வானோர் தொழு, அந்த வானவர்களெல்லாம் தொழக்கூடிய கடல் வாழ்த்தி, வானவர்கள் தொழக்கூடிய திருவடியை வாழ்த்தி வாழ்மினே, உங்கள் வாழ்க்கை முழுவதும் அவரை வாழ்த்துதலும் வணங்குதலுமா இருங்க. ஐந்தாவது பாடல். சூடுவர் சூடுவர் சடையிடை கங்கை தன்னை, நல்ல திருச்சடையில கங்கை வைத்திருக்காரு. கூடுவர் உலகிடை ஐயம் கொண்டு, உலகிடத்திலே பிச்சையேற்றி வந்து ஒலி பாடுவர் இசை, நல்லா பாடிக்கிட்டே வரக்கூடிய இயல்புடையவர். பறை கொட்ட ஒரு பகுதியில முரசெல்லாம் அதிர நட்டிருள் ஆடுவார், நள்ளிருளிலே ஆடக்கூடிய பெருமான். அப்படிப்பட்ட கற்குடி அண்ணல் தலைவன் வண்ணமே, அவருடைய தன்மை இதுதான். இன்புடையார் இசை வீணை, நம்ம ஆனந்தமா வீணை ஏந்தி பாடுவார், மகிழ்ந்து பாடுவாராம். பூனரா என்புடையார், நல்ல பாம்பையும் எலும்பையும் அணிந்து கங்காளனாக வரக்கூடிய பெருமான். எழில் மேனியார், அழகான திருமேனி உடையவர். எரி முன்பு உடையார், கையிலே கனலேந்தி வரக்கூடிய கையன். முதல் ஏத்தும் அன்பர்க்கு அன்புடையார். இதான் சிவபுராணம் படிச்சாதான் இதுக்கு பொருள் சொல்ல முடியும். அன்பர்க்கு அன்பரே, அதுதான் இந்த இடம்.
யாரெல்லாம் சிவபெருமானுக்கு அன்பு செலுத்துறாங்களோ அதுல முதன்மையானவர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவருடைய அன்பை விட அதிகமா அவர் எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்துறார். அதான் முதல் அன்பருக்கு அன்புடையார், முதலேத்தும் அன்பருக்கு அதை விட அதிகமா எல்லா உயிருக்கும் அன்பு செலுத்துறவர் தான் சிவபெருமான். கற்குடி எம் அண்ணலே, என் தலைவன் கற்குடி பெருமான். காலமும் நமக்கு நேரம், டைம், காலமும் ஞாயிறும் தீயும் ஆயவர். அப்படியே சூரியன் தான் நமக்கு நேரத்தை காட்டுது. அப்ப இரவுல நமக்கு ஒளியா இருக்கிறது விளக்கு, அதான் அது தீயும் ஆயவர். கோலமும் முடி அரவு அணிந்த ரொம்ப அழகிய அழகான திருச்சடை உடைய பாம்பணிந்த பெருமான். கொள்கையார் தன்மை உடையவர். சீலமும் உடையார் பெருமையும் புகழும் என்றும் குறைவற்று இருக்கக்கூடிய பெருமான் திருக்கருக்குடி. சாலவும் இனிது அவருடைய தன்மையே. சாலவும்னா ரொம்ப ரொம்ப இனிது, ரொம்ப அழகு, ரொம்ப ஆனந்தம் அவருடைய தன்மை, சங்கரன் தன்மையே. எட்டாவது பாடல். எரிகடல் புடை தழுவு இலங்கை மன்னனை, அப்படியே அலை வீசி அடிக்கக்கூடிய அந்த கடல் சூழ்ந்த இலங்கை மன்னன் ராவணனை முடிபட வர இடை அடர்த்த மூர்த்தியார். அவன் அப்படியே முறிந்து தலை கை எல்லாம் முறியும்படியாக அந்த மலையோடு வைத்து அழுத்திய மூர்த்தி, மூர்த்திக்கு மேலான மூர்த்தி சிவபெருமான். கரைபடு பொழில், நல்ல மேக இருண்ட அந்த இருண்ட அளவுக்கு மரங்கள் நெருக்கமாக வாழ்ந்த அந்த சோலையிலே மதி தவள் கற்குடி, அப்படியே நிலவு வந்து முட்டிட்டு போனான் சோலையில, அப்படி தவழ்ந்து போகக்கூடிய கற்குடியிலே அறிவோடு தொழுமவர். அது என்ன அறிவோடு தொழுவனை? ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள். ஆனா சிவஞானத்தை கொண்டு அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. சூரியனை பார்க்கறதுக்கு ஒரு விளக்கு தேவையில்லை. அப்ப என்ன, சூரியன் தன்னுணர்விலே தன்னை காட்டுங்கிற ஞானம் இருந்தா தான் நம்ம பார்க்க முடியும். ஆக தன்னையே காட்டக்கூடிய பரம்தான் தனக்கு காட்டுதுங்கிறது தான் ஞானம். அந்த ஞானம் இல்லைன்னா அவரை பார்க்க முடியாது. காண்பான் யார் கண்ணுதலான் காட்டார்காலே, அதுதான் அறியும் தன்மை. அந்த அறியப்படக்கூடிய பொருள் நாமன் அவனாலேயே அறியப்படக்கூடிய நிலையில இருக்கிறதுங்கிறது தான் அறிவு. அந்த அறிவு தான் வேணும். தொழும் அவர் ஆழ்வர் தன் நன்மையே, அவங்கெல்லாம் நன்மையே செய்வாங்க, நன்மையே அடைவார்கள், அவரை வழிபடுவார்கள். ஒன்பதாவது பாடல். பூ மனம் பூ மனும் திசை முகன் தானும், தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனு, பொற்பமர் வாமனன், ரொம்ப அழகு பொருந்திய வாமன அவதாரத்திலே வந்த திருமாலும், அருகிலா சுவாமி அறிய முடியல, வண்ணம் ஓங்கி எரியாம் உயர்ந்தவன், நல்ல வண்ண தீவண்ணனாக உயரமாகி ஆதி அந்தமிலா அண்ணாமலையாக உயர்ந்த அணி கற்குடி, ரொம்ப எரி அப்படிப்பட்ட பெருமான் எப்போதும் தங்கக்கூடிய இந்த கற்குடியிலே நா மனநில் வர நினைத்தல், நன்மையே. நாங்கிறது நாம் நம்முடைய மனதிலே சுவாமி அப்படியே நினைக்க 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 வர நினைத்தல் எப்போதும் நன்மையே செய்யும். பத்தாவது பாடல். சாக்கியர் சமன் படு கையர் பொய் மொழி ஆக்கிய உரை கொளேல். கையர்னா வஞ்சகர். இந்த சாக்கியரும் சமணர்களும் வஞ்சகமே தன்னுடைய பொய்யான மொழிகளை சொல்லுவாங்க. ஆக்கிய சொன்ன அவர்களுடைய அந்த வார்த்தைகள் இருக்கே உரை, அது கேட்காதீங்க, கொளேல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அருதிரு நமக்காக்கிய அரண். அப்பா, இந்த வார்த்தை வந்து கோல்டன் வேர்ட்ஸ், தங்க எழுத்துக்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அருத்திரு அப்படின்னா சிவஞானம். சைவ சமயத்திலே நமக்கு நம்மை தோன்றுவிக்கும்படி செய்தானே சிவபெருமான். அது எவ்வளவு பெரிய விஷயம். இன்னைக்கு சிவநாமத்தை சொல்றதற்கு நமக்கு இந்த பிறவியும் இந்த தமிழகமும் இந்த சைவ நெறியும் நமக்கு கொடுத்தார் அல்லவா? அந்த பெருமான் உரையக்கூடிய தங்கக்கூடிய அருளக்கூடிய அணி கற்குடி பூகமல் கோவில், பூமணம் நிறைந்த இது கோவிலை புடைப்பட்டு உய்மினே சார்ந்து வாழுங்கள், உயுங்கள், சிறப்படையுங்கள் என்றார் சம்பந்தர். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. காணலில் விரை மலர் விம்மு காளியான். நல்ல கடல் சூழ்ந்த அந்த கடற்கரையிலே நல்ல வாசம் மிகுந்த மலர்கள் எல்லாம் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த சீர்காழியிலே இருக்கக்கூடியவர் யாரு? சீர்காழி ஞான சம்பந்தன். வானவன் கற்குடி மைந்தன் இளைஞன் யாரு? சிவபெருமான். வானவர்களெல்லாம் வழிபடக்கூடிய வானவன் கான், அந்த அண்டத்தெல்லாம் ஆளக்கூடிய சிவபெருமான் கற்குடியில் இருக்கக்கூடிய மைந்தன் இளைஞன். ஒளியான மெய்ஞான ஞான சம்பந்தன் சொல்லிய இந்த சிவபெருமான் மீது ஞானசம்பந்த பெருமான் அருளிய இந்த சொல்லிய பாடலை ஊனமில் மொழிவலார்க்கு உயரும் இன்பமே. அப்படியே பழுதுபடாது பிழையில்லாது அவருடைய நினைவு தப்பாது பாடுபவருக்கு மொழிபவருக்கு உயரும் இன்பமே. உயரும் இன்பம்னா சிவானந்தம். சிவானந்தம் எப்போதும் பெருகி திளைத்திருப்பார்கள் சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறார். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.